பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துக்களை வெளியிட்டார். முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவின் எரிபொருள் விலை சூத்திரத்திலேயே தற்போதைய அரசாங்கம் இன்னும் தொங்கிக் கொண்டிருக்கிறது. எரிபொருள் விலை சூத்திரத்தை மாற்றியமைப்பதற்கு ஏற்ற அறிவு அரசாங்கத்திற்கு இல்லை. தேசிய மக்கள் சக்தி அமைச்சர்கள் அனுபவம் இன்மையால் தற்போதைய அரசாங்கம் கோட்டபயவின் அரசாங்கத்தை விட விரைவில் கவிழும் நிலை ஏற்படலாம் என பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக நாட்டின் கிட்டத்தட்ட முன்னூற்று எண்பதனாயிரம் ஏக்கர் நிலம் நீரில் மூழ்கியுள்ளது. வெள்ளத்தால் சேதமடைந்த பயிரிடங்களுக்கு இழப்பீடு வழங்க அரசாங்கம் ஒரு பில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்துள்ளது. இதன் பிரகாரம் ஒரு ஏக்கருக்கு இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் போன்ற சிறிய தொகையே கிடைக்கும். இதன்படி சேதமடைந்த காணிக்கு ஒரு பில்லியன் ரூபாய் போதுமானதாக அமையாது. அரசாங்கம் குறைந்தபட்சம் இருபது பில்லியன் ரூபாவை ஒதுக்க வேண்டும். விவசாயிகள் தங்கள் வயல்களை மீட்டெடுக்க நிறைய பணம் செலவாகும். ஆறுகள், குளங்கள், மதகுகள் சேதமடைந்துள்ளன. அவற்றை சரி செய்ய வேண்டும். எனவே இந்த தொகை போதுமானதாக இல்லை. அரசாங்கம் இந்த ஒரு பில்லியன் ரூபாவை எந்தவித மதிப்பீடுமின்றியே ஒதுக்கியுள்ளது. சேதமடைந்த வயல்களுக்கு நாற்பதனாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதாக அரசாங்கம் அறிவித்தது. நாற்பதனாயிரம் ரூபாய் போதுமானதாக அமையாது என ஆதிவாசி தலைவர் தெரிவித்துள்ளார். களத்தில் இறங்கி அந்த நாற்பதாயிரம் ரூபாவை வைத்து என்ன செய்ய முடியும் என்பதை கண்டறியுமாறு பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்னவிடம் கேட்டுக்கொள்கின்றோம். முன்னர் விவசாய பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன விவசாயிகளுடன் இணைந்து போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் மேற்கொண்டார். ஆனால் இன்று பிரதி அமைச்சராக நாமல் கருணாரத்ன விவசாயிகளின் பிரச்சினைகளுக்காக முன்னிற்காது அதனை மறந்து செயல்பட்டு வருகின்றார். அரசாங்கம் உரிய மதிப்பீடுகளை செய்து விவசாயிகளுக்கு தேவையான இழப்பீடு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் விடயத்தில் அரசின் பங்களிப்பு போதுமானதாக இல்லை. நாட்டில் ஏற்பட்ட பேரிடர்களை நிர்வகிப்பதில் அரசு அதிகாரிகள் மட்டுமே பங்களித்தனர். அனர்த்த நிவாரணத்தில் நாட்டின் அரசியல் தலையீடு மிக குறைந்த மட்டத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் பேரிடர் ஏற்பட்ட போது முந்தைய அரசுகளின் பங்களிப்பு அதிகமாக காணப்பட்டது. ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்களின் பங்களிப்பும் காணப்பட்டது. ஆனால் இம்முறை அரசியல்வாதிகளின் பங்களிப்பு இல்லாமல் அரசு அதிகாரிகளின் பங்களிப்புடன் தான் இந்த இக்கட்டான சூழலை கையாளப்பட்டுள்ளது. நாட்டை வீழ்ச்சியடைந்த நிலையில் இருந்து மீட்பதற்கு அரசியல் அதிகாரத்திற்கு மிக குறைந்த காலமே உள்ளது. எனவே ஜனாதிபதியும் பிரதமரும் தமது நேரத்தை நிர்வகித்து நாட்டுக்காக உழைக்க வேண்டும். மேலும் பெட்ரோல் விலை இரண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நாளொன்றிற்கு சுமார் மூவாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் பெட்ரோல் பயன்படுத்தப்படுகின்றது. சுமார் முன்னூறு மெட்ரிக் டன் மண்ணெண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. எனினும் பெட்ரோலின் விலையை இரண்டு ரூபாவால் குறைப்பதற்கு பதிலாக மண்ணெண்ணெய் விலையை இருபது ரூபாவால் அரசாங்கத்தால் குறைத்திருக்க முடியும். அதன் மூலம் விவசாயிகள், மீனவர்கள், மலையக தொழிலாளர்களுக்கு மிகுந்த நிவாரணம் கிடைத்திருக்கும். பெட்ரோல் விலையை இரண்டு ரூபாவால் குறைப்பதால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. அந்த விலை குறைப்பை மக்கள் உணரவில்லை. எழுபத்தி இரண்டு ஆண்டுகால சாபத்தால் உருவாக்கப்பட்ட சபுகஸ்கந்த சுத்திகரிப்பு நிலையத்தில் தான் மண்ணெண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகிறது. தற்போதைய அரசாங்கம் முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவினால் வழங்கப்பட்ட விலை சூத்திரத்தின் பிரகாரமே இந்த இரண்டு ரூபாவை குறைத்துள்ளது. ரணிலின் தொங்கு பாலத்தில் தான் இந்த அரசும் நடைபோடுகின்றது. எரிபொருளில் இருந்து பெறும் தொகை பணம் முன்னாள் அமைச்சர்களின் பக்கெட்டுகளுக்கு சென்றதாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சி வருவதற்கு முன்னர் தெரிவித்திருந்தது. ஆனால் இப்போது அந்த கமிஷன் தொகையை கூட தேசிய மக்கள் சக்தி அரசால் குறைக்க முடியவில்லை. தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு அளித்த பொய்யான வாக்குறுதிகள் தற்போது ஒவ்வொன்றாக வெளிப்பட்டு வருகின்றன. தேசிய மக்கள் சக்தியில் அங்கம் வகிக்கும் அமைச்சர்களின் அனுபவம் இன்மையால் கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தை விட விரைவில் அவர்கள் நாட்டை வீழ்ச்சியடைய செய்யும் நிலைக்கு இட்டுச் செல்வதாக தெரிகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.